நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் புதியதாக ஒரு கட்சி வந்து தொடங்கியிருக்காரு, பேர் வச்சிருக்காரு. சமூக வலைத்தளங்களில் நிறையா நபர்கள் தங்களுடைய கருத்தியல்கள் எல்லாமே பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் கூட ஒரு டீ கடையில் என்னுடைய சக தோழர் ஒருத்தர்கிட்ட இது சம்மந்தமான கருத்தியல்கள் எல்லாமே பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிட்டேன். நானும் என்னுடைய கருத்தியல்களை தூக்கி முன் வச்சேன், அவரும் அவருடைய கருத்தியல்கள் எல்லாமே தூக்கி முன் வச்சார். ஸோ ரெண்டு பேருமே கருத்தியல் பரிமாற்றங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டோம். அப்போ அவர் சொன்னார், தோழர் இது சம்மந்தமாக நீங்கள் ஒரு வீடியோவே போட்டலாம்ல தோழர் அப்படின்ற மாதிரி சொன்னார். இல்லைங்க தோழர், எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, இது சம்மந்தமாக பேசணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க தோழர் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க தோழர், இப்போ நாம் பரிமாறிக்கொண்ட இந்த கருத்தியல்களே மக்கள் மன்றத்தில் தூக்கி முன்வைக்க வேண்டிய தேவைகள் இருக்குது, மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டுருங்க தோழர் அப்படின்னு சொன்னார். ஸோ நடிகர் விஜய் அவருடைய இந்த கட்சி யாருடைய குரலாக ஒலிக்கப் போகின்றது அப்படின்ற விஷயத்த நம்மளுடைய பார்வையிலிருந்து சொல்லிடலாம். அதான் மக்களே, நடிகர் விஜய் அவருடைய இந்த கட்சி யாருடைய குரலாக ஒலிக்குதோ இல்லையோ, என்னை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக ஒலிக்குமா அப்படின்றதான் மில்லியன் டாலர் கேள்வி. யாருடைய குரலாக ஒலிக்குதோ இல்லையோ, ஆனால் பட்டியலின மக்களுடைய குரலாக ஒலிக்குமா? அந்த மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது ஒலிக்குமா? அந்த மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது ஒலிக்குமா? இதுதான் என்னுடைய மில்லியன் டாலர் கேள்வி. யாரு வேணால் கட்சி தொடங்கிட்டு போயிடலாம், ஆனால் நாளைக்கே ஒரு ஜாதி அட்ராசிட்டி நடக்கும். அந்த ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்ற அந்த ஊருக்கு போகணும், அங்கே பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கணும். இடைநிலை ஜாதி வெறியர்களுக்கு எதிராக பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கணும். இடைநிலை இடைநிலை ஜாதியில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே ஜாதி வெறியர்கள்லாம் சொல்ல வரல. இடைநிலை ஜாதியில் இருக்கிற ஒரு சில ஜாதி வெறியர்கள் ஏதாச்சும் ஒரு அட்ராசிட்டியை செஞ்சிருவாங்க. ஸோ அந்த இடத்துல இடைநிலை ஜாதி மக்களுடைய வாக்கு வங்கிகள் பாதிக்கப்பட்டு விடுமே என்ற காரணத்துக்காக நம்ம வந்து நடுநிலை வகித்து போகாமல் இந்த பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்க முடியுமா நடிகர் விஜயினால்? இதான் என்னுடைய மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா மிகப்பெரிய ஒரு தேவைகள் இருக்கின்றது, மிகப்பெரிய தேவைகள் இருக்குது. இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். ஆனால் ஒரு மனிதன் வந்து ஒரு சமூகம் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அந்த சமுதாயத்திற்கு ஆதரவாக ஒரு நபர் குரல் எழுப்புறான் அப்படின்னாலே அவன் வந்து தலித் தலைவராக பார்க்கப்படுவான். தலித் தலைவராக பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே இந்த நாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மீதம் இருக்க ஜாதிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யார் பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புறாங்களோ அந்த மக்கள் அந்த தலைவருக்கு எதிராக மித்த ஜாதிக்காரங்களாம் அணிதிரள ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் கல யதார்த்தங்கள். இந்திய நாட்டினுடைய வரலாறே அதுதான். நீங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் எடுத்துக்கங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் மாதிரி ஒரு இன்டலெக்சுவல் பர்சனை வந்து நம்ம உலகத்தில் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் அரசியல் அவர் வென்று காட்டினாரா அப்படின்றா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை.
அவ்வளோ பெரிய ஒரு இன்டலெக்சுவலான மனிதன் இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் நீந்தி மேலே வந்தாரா அப்படின்னா இல்லை, அவரால் வர முடியலை. ஏன்னா இந்திய நாட்டினுடைய அரசியல் களம் என்பது சனாதன சிந்தனைகளால் சூழப்பட்ட ஒரு அரசியல் களம். அவரால் மேலே வர முடியலை. அதனால தான் வந்து காங்கிரஸ் கூட வந்து எம்பியாக போய் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதினார். எழுதி இந்த மக்களுக்கு ஆதரவாக ஏதாச்சும் நம்ம பண்ணிடுன்றதுக்காக பண்ணார். நீந்தி மேலே வர முடியல. ஏன்னா அவர் தலித் மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார். அவர் தலித் மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புகிறார் என்ற ஒற்றை காரணத்துக்காக பிற சமுதாயத்தில் இருக்க ஜாதி வெறியர்கள் ஒட்டுமொத்தமாக புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து புறக்கணிச்சாங்க. ஸோ இந்த இந்திய நாட்டில் யாரெல்லாம் தலித் மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புகின்றார்களோ அவர்களுக்கு எல்லா குவாலிஃபிகேஷனும் இருந்தாலும் கூட அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த சவாலை நடிகர் விஜய் அவர்கள் ஏற்க தயாரா? இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நிறையா ஜாதி அட்ராசிட்டிகள் எல்லாமே நடக்குது. அந்த இடத்துக்கு அந்த ஜாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்ற இடத்துக்கு எல்லாமே யார் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சின்னு தான் ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. இதை வந்து நம்ம பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். விசிகா தான் ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னா அங்கே விசிகா வந்துச்சா அப்படின்றதான் மக்களுடைய, தமிழக மக்களுடைய கேள்வியாக கூட இருக்குது. ஏதாச்சும் ஒரு அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னா அங்கே விசிகா போச்சாப்பா அப்படின்னு தான் அந்த கேள்வி தான் வந்து வருது. ஸோ தலித் மக்கள் பாதிப்பு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ thirumavalavan அவர்கள் ஸ்பாட்டுக்கு போகிறாரு. ஸோ thirumavalavan அவர்கள் வந்து ஸ்பாட்டுக்கு போகிறார் என்ற ஒரு காரணத்துக்காகவே பிற சமுதாய மக்களால் வந்து புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக வந்து அவர் இருக்கிறார். அவரே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்னால் முதலமைச்சராக முடியாது, இந்திய நாட்டினுடைய கட்டமைப்பை மீறி என்னால் முதலமைச்சராக முடியாது என்பது எனக்கே தெரியும் என்று சொல்லியிருக்காரு. இவ்வளோ ஒரு வேதனையான வேதனை நிறைந்த வார்த்தைகள். எல்லா குவாலிஃபிகேஷனும் இருந்து கூட அவர் அப்படி சொல்கிறாரு. காரணம் என்ன? பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறார். அதான் உண்மை. பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக அவர் களத்தில் நிற்கின்ற பொழுது பிற சாதி மக்களால் வந்து அவர் புறக்கணிக்கப்படும் ஒரு மனிதராக மாறுறாரு. அவருமே வந்து தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் மாறி கண்டும் காணாமலும் போனார்னா மாபெரும் லீடர் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லையா? சொல்லுங்க பாப்பா. நடக்கும். ஒரு அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா அந்த அட்ராசிட்டியை கண்டும் காணாமல் thirumavalavan அவர்கள் போயிட்டாரு போறாரு அப்படின்னா பொதுத்தலைவராக ஆகி போயிடுவார். அதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இன்றாலும் கூட அந்த விஷயத்துக்கு அவர் ஆசைப்படவே இல்லை. எங்கே அட்ராசிட்டி நடந்தாலுமே வந்து விசிகா தான் வந்து ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, அவர் தான் ஸ்பாட்டுக்கு போகிறாரு. ஸோ வந்து அவர் அது நான் இது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு சவால்களை ஏற்க தயாராக இருப்பாரா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. இப்போ மதுரை மாவட்டத்தில் திருமோகூர் என்று சொல்லப்படுகின்ற ஊரில் ஒரு நாற்பது வண்டியை வந்து அடித்து உடைச்சாங்க. பொருளாதார சேதம், அதாவது அவனை வந்து பொருளாதார ரீதியாக அடித்தா மட்டும் தான் மேலே வரமாட்டான்டா அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே புகுந்து நாற்பது வண்டியை இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஜாதி வெறியர்கள் வந்து அடித்து உடைச்சாங்க. அந்த இடத்துல விசிகா போய் போராட்டம் பண்ணுச்சு. வேறு எந்த கட்சியும் போராட்டத்துக்கு வரவே இல்லை. போராட்டம் மீன்ஸ் என்னென்னா, அம்பேத்கருடைய சிந்தனைகளை கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற மற்ற கட்சிகள் வரவே இல்லை.
ஆனால் விசிகா மட்டும் தான் போராட்டம் பண்ணுச்சு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த இடத்துல நடிகர் விஜய் வந்து நான் அப்ளை பண்ணி பார்ப்போம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நாற்பது வண்டி அடித்து உடைக்கப்பட்ட அந்த ஊருக்கு போகிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல தலித் சமுதாய மக்களுமே மக்கள்லையுமே விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. ஜாதி அட்ராசிட்டியை நிகழ்த்திய நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அதுலேயுமே விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ நடிகர் விஜய் அவர்கள் இந்த இடத்துல என்ன நியாயத்தை பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்குறோம். என்ன நியாயத்தை பேசுவார்? தலித் மக்கள் மேலே வந்து ஒரு நியாயம் இருக்கின்றது அப்படின்றதுக்காக தலித் மக்களுக்கு ஆதரவாக நிற்பாரா, இல்லை இந்த ஜாதி அட்ராசிட்டியை நிகழ்த்திய இடைநிலை ஜாதியில் இருக்க நபர்கள் இருக்காங்க இல்லையா, அதுலேயுமே என்னுடைய ரசிகர்கள் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஆதரவாக நிற்பாரா? ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கேள்வி இந்த கேள்வி. ம் ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கு ஆதரவாக நிற்பார்? ஸோ இனிமேல் தான் அவருக்கு சவால்கள் எல்லாமே இருக்குது. இனிமேல் தான் அவருடைய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே சவால்கள் எல்லாமே இருக்குது. சாதாரணமாக பேசிட்டு போயிடலாம் மக்களே. இப்போ நீங்கள் மதுரை மாவட்டத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ் போய் பாருங்கள். அங்கே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில் ஒரு பெட்டிஷன் நின்றுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பெரியாரிய இயக்கங்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க கையில் பெட்டிஷன் எல்லாமே வச்சு நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள போய் என்னங்க இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இல்லைங்க அந்த ஊரில் அந்த மக்களுக்கு தண்ணி வசதி கிடையாது, அதுக்காக நாங்கள் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுப்பதற்காக வந்திருக்கோம். இல்லை அந்த ஊரில் வந்து சாலை வசதி சரியில்லை, உயர் உயர் தேக்க தண்ணி தொட்டிகள் இல்லை, தெருவிளக்குகள் இல்லை, பாதாள சாக்கடை வசதிகள் இல்லை. ஸோ இந்த மாதிரி மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களுக்காக கலெக்டர் போய் மனு கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பதற்காக கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், கம்யூனிச இயக்கங்கள், அதே மாதிரி பெரியாரிய சிந்தனை கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் நிற்பாங்க. நான் வந்து யாரையும் பிரித்து பேசுவேன், இவங்க எல்லாரும் நிற்பாங்க, ஓப்பன் நிற்பாங்க, நான் பார்த்துருக்கேன் நான். ஒருவேளை அந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்து தரவில்லை என்றால் அவங்களுடைய கட்சியினுடைய மக்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி மாபெரும் கண்டன போராட்டங்கள் பண்ணுவாங்க. களத்தில் போய் நிற்பாங்க, கோஷங்கள் போடுவாங்க. மயல், மழை, புயல், வெயில் அந்த மாதிரி எதுவுமே பார்க்கவே மாட்டாங்க. ஸ்பாட்டில் நின்று, களத்தில் நின்று, சுடுதரில் அமர்ந்து வேர்வை சொட்ட சொட்ட கைகளை உயர்த்தி கோஷங்கள் போடுவாங்க. அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக கோஷங்கள் போடுவாங்க. சில நேரங்களில் தடியடி கூட நடக்கும். ஸோ இந்த மாதிரி அட்ராசிட்டி, இந்த மாதிரி வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் போய் விஜய் ரசிகர்கள் வந்து அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக பேசுவதற்காக களத்துக்கு போவாங்களா? கேள்வி, என்னுடைய கேள்வி, களத்துக்கு போவாங்களா? ஒருவேளை அதிகார வர்க்கங்கள் அத்துமீறுகின்ற பொழுது லத்தி சார்ஜை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாங்களா? சிறைக்கு போவாங்களா? ம் தன்னுடைய ரசிகர் பட்டாளங்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து போராட்டங்கள் பண்ணுவாங்களா?
ஏன் நடிகர் விஜய் அவர்களே வந்து ஒரு பொதுக்கூட்டம் போகிறார் அப்படின்னா அந்த பொதுக்கூட்ட மேடையை சுற்றி ஏசி இல்லாமல் அவரால் வந்து போராட்டம் பொதுக்கூட்டத்தில் பேச முடியுமா? களத்தில் இறங்கி உட்கார முடியுமா? இந்த மக்களுக்கு ஆதரவாக பேச முடியுமா? இதெல்லாம் வந்து அவர் அவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனைகள். நான் அப்படி சொல்ல வரேன். இதெல்லாமே அவரோட வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். நம்ம நிறையா விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ம் ஜெயிலுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது மக்களே. ஸோ அது மாதிரி வந்து இண்டு இடுக்கு, அரசாங்கத்தினுடைய இண்டு இடுக்கில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நோண்டி பேசணும். இப்போ நீங்கள் உதாரணத்தை எடுத்துங்க, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அவரை வந்து ஒரு ஜாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி சித்தரித்த போதிலும் கூட அவர் என்ன பண்ணுறாருன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது. மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது. அப்போ இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டுள்ளது, ஏன் பறிச்சிங்கன்னு கேட்டார். ஏன் பறிச்சிங்கன்னு கேட்டார். ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுத்தாரு. அடுத்த வருஷம் சரி செஞ்சு தந்துடுவோம் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாரு ஹர்ஷவர்தன். அடுத்த வருஷமும் சரி செஞ்சு தரல. அதனால் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுறாரு. இந்திய நாட்டிலேயே ரொம்ப முக்கியமான விஷயம், இந்திய நாட்டிலேயே ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது என்ற ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தின ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. போராட்டம் பண்ணார். அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக பிற கட்சிகள் வழக்கு தொடர்றாங்க, அவரும் வழக்கு தொடுக்கிறாரு. தொடர்ச்சியாக எல்லா கட்சியும் வழக்கு தொடுறாங்க தொடுக்கிறாங்க. அதன் மூலமாக அதன் மூலமாக ஓபிசி மக்களுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்படுகின்றது. இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய இண்டு இடுக்கில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே நோண்டி பேசணும், சரிங்களா? உச்சநீதிமன்ற நீதிபதி பதவியில் வந்து பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பிசி எம்பிசி மக்களுக்கு அங்கே இடம் இல்லை, ஓபிசி மக்களுக்கு இடம் இல்லை, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடம் இல்லை. ஸோ ஏன் அவங்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு கேட்கணும். கேட்க தயாரா? தயாரா? ஜாதி அட்ராசிட்டிக்கு எதிராக பேசணும். அதே மாதிரி வந்து ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பேசணும். அந்த மக்களுக்கு ஆதரவாக பேசணும், அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கணும். இதுதான் என்னுடைய மில்லியன் டாலர் கேள்வி. இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தில், சுதந்திர போராட்டத்தில் எல்லா மக்களுமே கலந்துக்கிட்டாங்க, எல்லா மக்களுமே கலந்துக்கிட்டாங்க. நம்மளை வந்து ஆங்கிலேயர் அடக்கிறாண்டா ஒடுக்குறாண்டா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாம் வந்து தலித் சமுதாய மக்களை உடக்கி ஒடுக்கி இருக்கோமே ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக. அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியலை, இந்திய நாட்டு மக்களுக்கு தெரியல. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், தெரியல. அந்த மக்களுக்காக யார் பேச போகிறா? எனக்கு ஏதோ ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதர்கள் பேசிக்கிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் பேசுது, பெரியார் இயக்கங்கள் பேசுகிறாங்க, கம்யூனிச இயக்கங்கள் பேசுகிறாங்க. ஸோ அந்த வரிசையில் விஜய் அவர்கள் வருவாரா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஓட்டு வங்கிகளை பார்க்காம அட்ராசிட்டி யார் செஞ்சாலும் நான் களத்தில் நிற்பேன்டா அந்த பட்டியல் மக்களுக்கு ஆதரவாக அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்கு தயாராக விஜய் அவர்கள்? இதான் என்னுடைய மில்லியன் டாலர் கேள்வி என்பதை கேட்டு கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.